முக்கிய செய்தி, கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்ட மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதனால் விஷச்சாராய உயிரிழப்பு அறுபத்து ஒன்றாக உயர்ந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ராஜ்குமார் இணைப்பில் உள்ளார். ராஜ்குமார் வணக்கம். இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷசாராயம் அருந்தி மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மேலும் ஒரு நபர் தற்போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக ஜிப்மர் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷசாராயம் அருந்தி உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி இருபது பேர் அனுமதிக்கப்பட்டனர். அதில் மூன்று பேர் கொண்டு வந்த தினத்தன்றே உயிரிழந்த நிலையில் பதினேழு நபர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு ஆறு நபர்கள் சிகிச்சை முடிந்து அவர்கள் குணமடைந்து வீடு திரும்பினர். மேலும் பதினோரு பேருக்கு தொடர்ந்து இந்த சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது மேலும் ஒருவர் ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக ஜிப்மர் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே மூன்று நபர்கள் கொண்டு வந்த தினத்தன்று சிகிச்சை அளிப்பதற்கு முன்பாக உயிரிழந்த நிலையில் தற்போது சிகிச்சையில் இருந்த கடந்த ஒரு வாரமாக சிகிச்சையில் இருந்த இயேசுதாஸ் என்பவரும் உயிரிழந்திருப்பதாக ஜிப்மர் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. எனவே ஜிப்மர் மருத்துவமனையில் மட்டும் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது நான்காக உயர்ந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தற்போது இந்த உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்றாக உயர்ந்திருக்கக்கூடிய நிலையில் ஜிப்மர் மருத்துவமனையில் மேலும் பத்து நபர்கள் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதில் இரண்டு பேரின் நிலை தற்போது தொடர்ந்து கவலைக்கிடமாக இருப்பதாகவும் ஜிப்மர் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பதினோரு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது சிகிச்சை பலனின்றி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். ஜிப்மர் மருத்துவமனையை பொறுத்தவரை சிகிச்சை அளிப்பதற்கு பின்பாக யாரும் உயிரிழப்பு ஏற்படாத நிலையில் தற்போது சிகிச்சைக்கு பிறகு முதல் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உயிரிழந்தவர்கள் கூட கொண்டு வந்த தினத்தன்று அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு முன்பாக உயிரிழந்தவர்கள் தான். ஆனால் தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்ட பிறகு ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். எனவே ஜிப்மர் மருத்துவமனையில் இந்த பலி எண்ணிக்கையானது நான்காக உயர்ந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது ஒட்டுமொத்தமாக அறுபத்தி ஒரு நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் தொடர்ந்து பத்து நபர்கள் தற்போது ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள்.
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ராஜ்குமார்.